திருத்தண்கால் 89வது திவ்ய தேசம். செங்கமலத் தாயார் சமேத நின்ற நாராயணன் பெருமாளே நமக. இந்த தல வரலாறை நம்ம இப்போ பார்ப்போங்க. திருப்பாற்கடலில் திருமால் சயனிச்சு இருந்தாருங்க. அப்போது அவரோட அருகில ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவி ஆகியோர் இடையே தங்கள் யார் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு எழுந்தது. அப்போது ஸ்ரீதேவியுடைய தோழிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்ரீதேவி தான் அதிர்ஷ்ட தேவதை, மகாலட்சுமி. அவள் பெயரை முன்வைத்தே பெருமாள் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீபதி, ஸ்ரீநிகேதன் என்று அழைக்கப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க. இவளையே பெருமாள் தன் மார்பில் தாங்குறாரு. தேவேந்திரன் இவளால் பலம் பெறுறாரு. வேதங்கள் ஸ்ரீதேவியை திருமகள் என்று போற்றுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பூமாதேவியோட தோழிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகுக்கு ஆதாரமாக விளங்கும் பூமாதேவியே மிகவும் சாந்தமானவங்க, பொறுமையின் சிகரம், பொறுமைசாலிகளை வெல்லுவது கடினம். இவளை காப்பாற்றவே பெருமாள் வராக அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீலாதேவியோட தோழிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீலாதேவி தண்ணீர் தேவதையா இருக்காங்க. தண்ணீரை தான் நாரம் என்று கூறுவதுண்டு. இதனால் தான் பெருமாளுக்கு நாராயணன் என்ற பெயர் வந்தது. தண்ணீரை பாலாக்கி அதில் ஆதிசேஷனை மிதக்கச் செய்து தாங்குபவள் நீலாதேவி. அதனால் நீலாதேவியே உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவங்களோட தோழிமார்கள்லாம் சொல்றாங்க. இப்படியே பேச்சு நீண்டு கொண்டிருந்தது. தானே சிறந்தவள் என்பதை நிரூபிக்கிறதுக்காக ஸ்ரீதேவி வைகுண்டத்தை விட்டு புறப்பட்டு தங்கால மலை பகுதிக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய திருத்தங்களுக்கு தவம் புரியுறாங்க. ஸ்ரீதேவியோட தவத்துக்கு மகிழ்ந்த திருமால் அந்த திருத்தலத்துக்கு அவங்களுக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீதேவியே சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாருங்களாம். இதனால இந்த தலம் திருத்தங்கல் என்று அழைக்கப்படுகிறது. திரு என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமி தங்கிய இடம் ஆதலால் இது திருத்தங்கல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அதனால தான் இந்த திவ்ய தேசத்தில் மகாலட்சுமி தாயார் நின்ற கோலத்தில் இருப்பாங்க. திருநின்ற ஊர்லேயும் இந்த திருத்தலத்திலையும் தான் பிராட்டி நின்ற கோலத்தில் இருப்பாங்க. பொதுவாக எல்லா திருத்தலங்கள்லையும் தாமரையில் அமர்ந்த கோலத்தில் தான் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த இரண்டு தலங்கள்லையும் அவங்க இங்கே தங்கினதுனால திருத்தங்கல் அப்படின்னு சொல்லி இந்த திவ்ய தேசம் அழைக்கப்படுகிறதுங்க. நின்ற நாராயண பெருமாள் இவரோட வரலாறு நம்ம இப்போ பார்ப்போம். மறுபடியும் மகாபலி சக்கரவர்த்தியுடைய மகன் வாணாசுரன், அவனுக்கு உஷை என்ற மகள் இருந்தாங்க. ஒரு சமயம் அவங்களோட கனவுல தோன்றிய ராஜகுமாரன் குறித்து தனது தோழி சித்திரலேகையிடம் கூறி அவனை ஒரு சித்திரமா வரைஞ்சு கொடுக்கும்படி கேட்டாங்க. பிறகு அவன் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரன் அனிருத்தன் என்பது தெரிய வந்தது. ஏற்கனவே நம்ம பார்த்தசாரதி டெம்பிளில் இப்போ கிருஷ்ண பார்த்தசாரதிக்கு பக்கத்தில் அவருடைய பேரன் அனிருத்தன் இருக்கிறாருன்னு சொல்கிற கதையை நம்ம பார்த்தோம். அதே மாதிரியான கதை இங்கேயும் வருதுங்க. அப்போ கிருஷ்ணருடைய பேரனை தான் அந்த உஷை அப்படிங்கிறவங்க அவங்களோட கனவுல பார்த்தாங்களாம். அவங்கள பார்த்ததுக்கு பின்னாடி அவனையே திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பினாங்க அந்த உஷை. சித்திரலேகை தோழிக்காக துவாரகாபுரி சென்று அங்கு உறங்கி கொண்டிருந்த அனிருத்தனை தூக்கி கொண்டு வாணாசுரன் மாளிகைக்கு வந்துட்டாங்களாம். கண் விழிச்சு பார்க்குறப்போ அனிருத்தனுக்கு எதுவும் புரியவில்லை. நடந்தவற்றை அறிந்த உஷையை காந்தர்வ மணம் புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கும் இவங்களை பிடிச்சிருந்ததுனால அந்த காலத்துல காந்தர்வ மணம் செஞ்சுட்டாங்களாம். இதை அறிந்த வாணாசுரன் மனம் புரிந்து கொண்டவர்களை கொல்லறதுக்காக முயற்சி செய்கிறாரு. அப்போது அவர்களை கொன்றதால் பாணாசுரனும் அழிந்து போவான் என்று அசிரீரி ஒலித்தது. அனிருத்ரனை சிறை வைத்தான் பாணாசுரன். தகவல் அறிந்த கிருஷ்ணர் வந்து வாணாசுரனை வென்றார். அதாவது அவனுடைய பேரனை தானே இங்கே தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால அவரை பேரனை காப்பாற்றுறதுக்காக கிருஷ்ணரே வந்து இந்த தலத்தில் வாணாசுரனோட போரிட்டு அவரை வெற்றி பெறாருங்க. துவாரகையில் திருமணம் நடத்த முடிவு செய்து கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, புரூர சக்கரவர்த்தியின் விருப்பத்துக்காக இவங்களுடைய இருவருக்குமே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த திருத்தலத்திலே திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி அந்த சக்கரவர்த்தி கேட்குறாரு. அதனால் பெருமர் துவாரகார திருமணம் வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சதை மாற்றி இந்த திருத்தலத்திலேயே அவங்க இரண்டு பேர்த்துக்கும் உஷைக்கும் அனிருத்துக்கும் வந்து இங்கே மேரேஜ் வந்து பண்ணி வச்சாருங்களாமா. அதனால் இந்த திருத்தலம் வந்து கிருஷ்ணரே வந்து அவருடைய பேரனுக்கு திருமணம் செய்து வைத்த திருத்தலமாக கருதப்படுகிறதுங்க. மேலும் இங்கே இருக்கக்கூடிய மலை வந்து மலையாக மாறிய ஆலமரம். இங்கே ஒரு ஆலமரம் இருந்துச்சுங்களா, அது மலையாக மாறிடுச்சாம். அந்த வரலாறையும் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு திருத்தலங்களும் வந்துங்க துவாபர யுகம், திரேதா யுகம்னு ஒவ்வொரு காலத்துலேயும் மிக நீண்ட ஆண்டுகளை கொண்டிருக்குங்க. 1000 வருஷம், 1500 வருஷம், 2000, 2500 வருஷம்னு. அதனால் நம்மளுடைய தலவரலாறுகள் ஒவ்வொரு முறைக்கும் என்னென்னலாம் வந்ததோ அதையெல்லாம் நம்மளோட பெரியவங்க பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. அது மாதிரியான பதிவு இன்னொன்று நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் ஆலமரத்துக்கும் ஆதிசேஷனுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் ஏற்பட்டுச்சுங்களாம். இது தொடர்பாக அவங்க இருவரும் பிரம்மதேவரிடம் போய் முறையிட்டாங்களாம். பிரம்மதேவர் சொன்னாரா, எப்போதும் ஆதிசேஷன் மீது தான் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறாரு, உலகம் அழியும் காலம் மட்டும் ஆளிலை மீது பள்ளி கொள்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாமா. வருத்தமடைந்த ஆலமரம் வந்து திருமாலை நோக்கி தவம் இருந்துச்சுங்களாம். ஏன்னா பிரம்மர் என்ன சொல்லிட்டாரு, ஆதிசேஷன் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு இல்லைங்களா. அதனால அவங்க வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஆலமரம் வந்து தவம் செய்துங்களாம், பெருமாளுக்கு மேல் நோக்கி தவம் செஞ்சாங்களாம். அதனால அவங்களோட அந்த ஆலமரத்தோட தவத்துக்கு மகிழ்ந்த பெருமாள் வந்து நேராக அவங்களுக்கு காட்சி தந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆலமரம், தாங்கள் எப்போதும் நான் உதிர்க்கும் இலை மீது பள்ளி கொண்டு அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரோட விருப்பத்தை சொல்லிச்சுங்களாம். அதற்கு பெருமாள், திருமகள் வந்து இந்த தலத்தில் தவம் செய்ய வருவாங்க, அப்போ வந்து நீ மலையாக உருவம் எடுத்து வரணும், நான் திருமகளை திருமணம் செய்ய வரும் காலத்தில் உன் மீது நின்றும் பள்ளி கொண்டும் அருள்பாலிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. மலை வடிவில் தங்கிய இந்த ஆலமரம் தங்கும் ஆலமலை எனப்பட்டது. காலப்போக்கில் தங்காலமலை என்றும் ஆனது. இந்த திருத்தலம் வந்து தங்காலம் அப்படிங்கிறது மருவி இப்போ வந்து திருத்தங்கால் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோங்க. இங்கே பெருமாள் வந்து பள்ளிகொண்ட கோலத்துலையும் இருக்கிறாரு, நின்ற கோலத்துலையும் இருக்கிறாருங்க. ஆனால் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தான் மிகவும் சிறப்பாக பேசப்படுறாருங்க. இந்த கோயிலினுடைய அமைப்பை பார்ப்போம். திருத்தங்கல் கோயில் வந்து இரண்டு நிலைகளை கொண்டு அமைஞ்சிருக்குங்க. மேல்நிலையில மூலவர் நின்ற நாராயண பெருமாள் என்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறாருங்க. கதை திருமேனி கொண்ட இவர் தெய்வீக வாசுதேவன், திரு தங்காலப்பன் ஆகிய திரு நாமங்களால் அழைக்கப்படுறாரு. மூலஸ்தானத்தில் அருணன், மார்க்கண்டேயர், பிருகுமுனிவர், அனுமன், சக்கரத்தாழ்வார் தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாருங்க. இரண்டாவது நிலையில கமல மகாலட்சுமி, அன்னநாயகி, ஆனந்தநாயகி, அமிர்தநாயகி ஆகிய பெயர்களால் அழைக்கப்படும் செங்கமலத்தாயார் அருள்பாலிக்கிறார். தாயார் உயரமாக காட்சியளிக்கிறார். தாயாருக்கு தினமும் திருமஞ்சனமும் பெருமாளுக்கு விசேஷ நாட்களில் தைலக்காப்பும் வந்து சாத்தப்படுகிறதுங்க. இந்த திருத்தலத்தில் சூரியனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய திருத்தலம் அப்படின்னு சொல்லப்படுறாங்கங்க. கருடாழ்வார் 4 கரங்களோட இருக்கிறாரு. முன்னிரு கரங்களில் வணங்கிய நிலையில் இருக்க, பின் கரங்களில் அமிர்த கலசம் வாசுகி நாகத்துடன் நின்ற கோலத்தில் இங்கே காட்சி தரார். தன் எதிரியான பாம்பை நண்பனாக ஏற்று தன் கையில் கருடாழ்வார் இங்கே அவரை வந்து ஏந்தி இருப்பது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாக சொல்லப்படுதுங்க. இன்னும் ஒரு தல வரலாறும் இங்கே வந்து சொல்லப்படுதுங்க. வசிஷ்டர், காஷ்யபர், அத்ரி, மரீச்சி மற்றும் பிருகு போன்ற சப்தரிசிகள் சிலர் திருத்தங்களை பார்வையிட்டிருக்கிறாங்க. இங்கே பெரும்பால் சுயம்பு மூர்த்தியாக கருவறையில் காட்சி தர்றாருங்க. இந்த கருவறையில் இருக்கக்கூடிய நாராயணர் ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி மற்றும் ஜாம்பவானின் மகள் ஆகியோருடன் அவரது மனைவியாக காட்சி தர்றாருங்க. திரேதா யுகத்தில் பல பக்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ராமரை மணக்குமாறு கேட்டபோது அவர் வந்து அதை மறுத்துட்டாருங்களாம். அதனால தான் அவர் வந்து கிருஷ்ணாவதாரத்தில் நிறைய பெண்களை மணம் முடிச்சாரு அப்படிங்கிறதாக சொல்லப்படுதுங்க. இது எல்லாம் என்ன அப்படின்னா, தேவர்கள் வந்து அந்த அவதாரத்தில் அவங்களுக்கு பெருமாளுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக பெண் வடிவில் வந்ததாகவும், யாரெல்லாம் அவரை நிறைய நேசிச்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, வைகுண்டத்தில் போய் அவர் கூட இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் கிருஷ்ணா அவதாரத்தில் அவங்கள கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு அந்த வடிவங்களை தந்தார். அதே மாதிரி ராமாயணத்தில் வரக்கூடிய ஜாம்பவானுடைய மகளுக்கு வந்து அடுத்த பிறவியில் ஒரு பெண்ணுடைய உருவம் கொடுத்து அவங்கள வந்து இவர் ஏற்றுக்கிறாரு. அவங்க வந்து ஜாம்பவதி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் தான் இந்த மூலஸ்தானத்தில் பெருமாளோட நின்ற நாராயண பெருமாளோட இருக்காங்க. மேலும் என்ன ஒரு சுவாரஸ்யமான வரலாறு என்ன அப்படின்னா, சூரிய பகவானுடைய தேரோட்டியான அருணனை வந்து மகாவிஷ்ணு குணப்படுத்துவதையும் இந்த தலத்தில் நம்ம காண்கிறோம். அருணன் வந்து குறை பிரசவத்தில் வந்து பிறக்கிறாரு. அவர் வந்து இடுப்பு வரை மட்டுமே உருவானவர். ஆனால் இங்கே வந்து இந்த பெருமாளை கும்பிட்டு அவருக்கு வந்து குணமடைஞ்சு அவருடைய நோய்கள் நீங்கி முழு உருவத்தை வந்து அவர் பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் யாருக்கும் நோய் இருக்கிறவங்க இந்த பெருமாள் வந்து அந்த நோயிலிருந்து இவரை வந்து விடுவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். தாயார் சன்னதி தான் முதல்ல இருக்குங்க. முதல்ல நம்ம தாயாரை தரிசனம் செஞ்சுட்டு தான் நம்ம பெருமாளை பார்க்க போகிறோம். இங்கே வந்து இந்த தாயாருக்கு வந்து தினமும் ஒரு புதிய புடவை தான் சாத்தப்படுதுங்களாம். அது மாதிரி அவங்க பார்க்குறப்போ நமக்காக அவங்க பெருமாள் கிட்ட நம்மளுடைய விருப்பங்களையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் நமக்கு முன்னாடியே போய் பெருமாள்கிட்ட சொல்லிடுவாங்களாம். அதனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவங்களாக கருதப்படுறாங்க. இந்த திருத்தலத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனி மாத பிரம்மோற்சவத்தில் 5ஆம் நாள் மங்களாசாசனம், கருட சேவை, 9ஆம் நாள் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த சாமியை தரிசனம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. நம்ம இந்த திருத்தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 5ஆம் 10 திருமொழி 6 பாசுரம் 1399. இந்த பாடல் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பாடலை நிறைய தலங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்து இலங்கு காரார் தின் கடல் ஏழும் மழை ஏல் இவ்வுலகு ஏல் உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென் அரங்கத்தே. திருப்பேரூர் பெருமான் திருக்குறுங்குடி தலைவன் திருத்தண்கால் ஊரில் வாழ்பவன் திருக்கரம்பனூர் நற்குணன் பின்னும் முத்துடை ஏழு கருங்கடல்களை ஏழு மலைகளை உலகை அமுது செய்தும் நிறைவு பெறாமல் ஊன்றியவனை கண்டது நான் தென் அரங்கத்திலே என்கிறார் திருமங்கை ஆழ்வார்.